வீட்டில் என்னைக்காவது பாவக்காய் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பாவக்காய் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நல்லா வடித்த சாதம், சுட சுட வடித்த சாதம், ஒரு அரை ஸ்பூன் நெய்யும் ஊற்றிட்டு இந்த பாவக்காய் பொரியலையும் மேலே அப்படியே தூவி விட்டுட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வேணான்னு சொல்கிறவங்க கூட மறுபடியும் மறுபடியும் இது மாதிரி போட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த பாவக்காய் வறுவல். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் வந்து ஒரு அரை கிலோ பாவக்காவை நல்லா எடுத்துட்டு நல்லா மேலே வந்து தோலை நல்லா சீச்சு விட்டுக்கிட்டேன். அதோட ரெண்டு பக்கம் நல்லா கட் பண்ணி விட்டுக்கணும். சீச்சு விட்டுட்டு ஃபுல்லாக கட் பண்ணிடாதீங்க, இந்த தோலை சீக்கிறேன்னு சொல்லிட்டு. இது மாதிரி எடுத்துட்ட பின்னாடி இதை ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் நல்லா கட் பண்ணி விட்டுக்கலாம். உள்ளக்க வந்து சீட்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த சீட்ஸை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. நல்லா ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா சாப்பிட உடனே பாவக்காயில் வந்து சீட்ஸ் தான் சாப்பிட மாட்டோம் வீட்டில் யாருமே. அதோட வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து உப்பையும் போட்டு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்படியே ஊற விட்டுறலாம். ஊறிட்ட பின்னாடி நல்லா கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா புழிஞ்சு வச்சுக்கலாம். ஒன்றும் ஒரு பவுலில் புழிஞ்சு வச்சுக்கோங்க. இது மாதிரி மெத்தடில் நம்ம செய்யறனால அந்த பாவக்காவோட கசப்பு தன்மை கொஞ்சம் இல்லாமல் போயிடும். அதே மாதிரி ஒன்றும் தண்ணி சேஞ்ச் பண்ணிட்டு மறுபடியும் வந்து இந்த பாவக்காவை நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பாத்திரத்தில். இப்போ வந்து அது ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மசாலா அரைக்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வேர்க்கடலை எடுத்துக்கிட்டு, இது வறுத்த வேர்க்கடலை, அதோட ஏற்கனவே வறுத்தது தான், லைட்டாக மட்டும் ஃப்ரை பண்ணி விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிட்டு எள்ளு நல்லா பொரியட்டும். இது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்க எதாக இருந்தாலும். அதோட ஒரு நாலு வரமிளகாவையும் சேர்த்துக்கலாம். வரமிளகாவை எடுத்துட்ட பின்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, அதையும் நல்லா வறுத்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகிட்ட பின்னாடி இதையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் ஒரு தட்டில். அதோட ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய், அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை, இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ஓரமாக வச்சிடலாம். அதோட வந்து ஒரு பேனில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுகுளுந்த பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, இதெல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்ட பின்னாடி நம்ம பாவக்காய் வச்சிருந்தோம் இல்லையா, அதை இதோட சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். அதோட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதோட வந்து ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம மசாலாவை வந்து ஒரு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்ட பின்னாடி அதோட வந்து ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்றிக்கலாம். அதோட பாவக்காய் ஒரு எட்டு நிமிஷத்துக்கு வேக வச்சேன் மூடி போட்டுட்டு.
ஏன்னா வேகணும் இல்லையா, அதனால எட்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதோட இப்போ எடுத்துட்டு இந்த நம்ம அரைச்சோம் இல்லையா அந்த மசாலாவையும் போட்டு இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அதோட கால் ஸ்பூன் வந்து பெருங்காய பொடி, இதெல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி ஒரு மூணு நிமிஷத்துக்கு மறுபடியும் மூடி போட்டு எடுத்தோம்னா சுவையாக இருக்குங்க. இந்த டேஸ்டியான பாவக்காய் வறுவல் ஃப்ரை எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. டேஸ்டினா டேஸ்டி, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.